நீங்கள் ஒரு பேரண்ட்டா ஜாலியாக ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் பையன் 10th pass பண்ணிட்டானா? +2 முடிச்சிட்டானா? டிகிரியே படிக்க வச்சிட்டிங்களா? வேலை கிடைக்கலையா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஒரே ஒரு நிமிஷங்க, கவனமாக கவனிங்க. அடுத்த வருஷம் உங்கள் பையன் வேலையில் இருப்பாங்க. 1 இயர் கோர்ஸுங்க, ப்ரைவேட்லாம் கிடையாதுங்க, எந்த ஃபீஸும் கிடையாதுங்க, கவர்மெண்ட் ஐடிஐலங்க. என்ன கோர்ஸ்னு கேட்குறீங்களா? என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? வேலை வாங்குற வேலைங்க. யாரை வேலை வாங்குன்னு கேட்குறீங்களா? ரோபோட்டுங்க. ரோபோட் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ரோபோட் நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் வந்தாச்சுங்க. ரோபோட் நியூஸ் வாசிக்குது, ரோபோட் வந்து ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணுது, ரோபோட் பார்த்தீங்கன்னாக்க விவசாயம் பண்ணுறதுக்கு நடவு நடுது, பல வகையான ரோபோட் வந்தாச்சுங்க. அந்த வரிசையில் இண்டஸ்ட்ரியில் கம்பெனியில் பயன்படுத்துகிற ரோபோட்க்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோங்க. இந்த 1 இயர் கோர்ஸ்க்கு அப்புறம் இவர் ரோபோட்டை ஆப்ரேட் பண்ணலாம், ரோபோட்டுக்கு ப்ரோக்ராம் பண்ணலாம், ரோபோட்டுக்கு சர்வீஸ் கொடுக்கலாங்க. பையனுக்கு மட்டும்தான் கேட்குறீங்களா? இல்லைங்க, உங்கள் பொண்ணா தாராளமாக சேர்க்கலாங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் திருச்சியில் இருக்கீங்களா? இல்லை திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கீங்களா? ஓ, தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இருக்காங்க, நோ ப்ராப்ளம்ங்க. ஹாஸ்டல் வசதி இருக்குங்க, ஃப்ரீ ஹாஸ்டலுங்க, எந்த செலவும் இல்லைங்க. படிக்கும்போது ஸ்டைஃபன் கூட கிடைக்குங்க. ஆமாங்க, ரொம்ப ஈஸியான வேலைங்க. கேம்பஸ்லேயே வேலை கிடச்சிருங்க, நல்ல சம்பளங்க. மோர் டீட்டெயில்ஸ் வேணுமா? என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் நோட் பண்ணுங்கள், 8667216978. திரும்பவும் சொல்லணுமா? 8667216978. பேசலாங்க. உங்கள் பையனையும் பொண்ணையும் அட்டகாசமாக லைஃப்பில் செட்டில் பண்ணலாங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்ங்க. Thank you.